போகிறது பாரு, மோட்டார் ரூமு கூடுதான் பார்க்கறது போட்டிருக்காங்க போல. பாருங்க தட்டா, இதுதான் தட்டா. அந்த மறைக்கிற அளவுக்கு இந்த ஃபுல்லாக சுற்றி வந்து நாங்கள் இந்த செடி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சம நெல்லிக்காய் இருக்கு பாருங்க, இவ்வளோ நெல்லிக்காய் இருக்கு. பார்க்கலாம். சாக்கி மரம் போயிடுச்சு, மரத்தை.
Hi friends, welcome to Salo's update. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்து வளர்ந்த என்னோடய சொந்த ஊரில் தாங்க இருக்கேன். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து நாங்கள் எங்களுடைய காட்டுக்கு போயிட்டுருக்கோம். நான் எப்போ எங்கள் ஊருக்கு வந்தாலுமே எங்கள் காட்டில் போய் என்ன நெல் போட்டிருந்தாலும் சரி, சோளம் போட்டிருந்தாலும் சரி, பார்த்துட்டு வருவோம் சும்மா. இப்போ நாங்களும் எல்லாருமே சரி மறுபடியும் காட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக போயிட்டுருக்கோம். சரி, அதை உங்களோட ஷேர் பண்ணலாம். ஏன்னா நான் நிறைய லைவில் சொல்லியிருக்கேன், எங்கள் ஊர் ரொம்ப பச்சை பசேர்னு இருக்கும் அப்படின்னு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறதே பார்த்தீங்கன்னா நெல் காடு தான், நெல் பயிர் தான். நாங்களும் எங்கள் காட்டில் நெல் தான் போட்டிருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
This is my brother Ashok Praveen. தம்பி தம்பி நார சமர் சோளக்காடு. இதான் நான் சொன்ன கிணறு. இங்கே எங்கள் ஊர்லேயும் கிணறு இருக்குன்னு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே வாய்க்கால். இந்த பங்க அந்த காட்டுக்கு தண்ணி போகுதா, அப்போ ஃபுல்லாக வந்து வாய்க்காலில் தான் அந்த அந்த எண்டு அங்கே எல்லாமே வாய்க்காலில் தான் போகும். இப்போ எல்லாம் அங்கங்கே பைப் செட் பண்ணி வச்சுருக்காங்க, போர் போட்டு. இது போர் பைப்பு, இந்த பைப் செட்டிங். இங்கே வந்து அங்கே ஒரு பைப் பார்ப்பீங்க, அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்கும். எல்லாமே அந்தந்த காட்டுக்கு வந்து தண்ணி அது மூலிமா போகும். இதுதான் பார்த்தீங்கன்னா கிணறு. அது மோட்டார் ரூமு. இதுதான் கிணறு. பாருங்க, நான் சொன்ன மாதிரி எப்படி பாலஞ்சு போயிருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்ட போகிறது பயமாக இருக்கு, ஏன்னா கால் வச்சோம்னா இடிஞ்சு விழுவுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஓகே வாங்க, இதுதான் கிணறு. எல்லாம் போயிட்டுருக்காங்க, நாமளும் போவோம். ஒரு தூக்குனாங்குருவி கூட தானே சோக்கு இதெல்லாம் தூக்குனாங்குருவி கூட பாருங்களா, நிறைய இருக்குது. இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியல. தூக்குனாங்குருவி பாம்பு கூட இதில் இருக்கும். எவ்வளோ பொதாராக இருக்குது பாருங்க. ஆ இப்போ பாருங்க, இந்த வியூவில் தூக்குனா எல்லாமே தூக்குனா கூடு தான். பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. இவ்வளோ பொதாராகிறனால தான் இந்த கிணத்துல யாரும் இறங்குறது கிடையாது. இந்த சோளக்காடு தான் அது. அம்மா, இந்த காட்டுலேயே நெல் போட்டிருக்கிறாங்களா? ஆஹா, நான் வந்து சோள சோளம் போட்டிருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா எங்கள் காடு தான். அங்கே ஒரு காடு இருக்குது, அதே நெல் தான் போட்டிருக்காங்க. இது இதே நெல் தான் போட்டிருக்காங்க போல் தான் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் ஓரளவு வளருதா சோகே? இல்லை இப்படி தான் நெட்டு வச்சு சைஸ் தானா வளர்ந்துருக்குது போல். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் நெட்டு. பாருங்க, இந்த பைப் வழியாக தான் தண்ணி வரும்.
எல்லாமே நெல் தான். இப்போ பாருங்க, அங்கே பாருங்க மலை. இங்கே இந்த வியூ தான் நான் சொல்லுவேன் எப்பயுமே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக பச்சை பசேர்னு இருக்கும் சுற்றியும் பார்க்கும்போது. இப்போ இங்கே சோளம் இருந்தால் இங்கேயும் நல்லா பச்சை பசேர்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயும் பைப் செட் பண்ணியிருப்பாங்க. அந்த பைப் ஏதோ ஒரு எண்டில் இருக்கும். ஒவ்வொரு காட்டுக்கும் போகிற மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பைப் செட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இங்கே இருக்க கிணறு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கேயும் வந்து பைப் செட்டிங், அங்கே இது பக்கம் தான் இருந்தாலும் ஒரு அங்கே ரோடு இருக்கனால ரோட்டுக்குள்ளே பைப்பு செட் பண்ணி அங்கேயும் தண்ணி போகுது. இங்கேருந்து இப்படியே வந்து இந்த வழியாக போய் அங்கே போய் அந்த அந்த எண்டு வரைக்குமே இந்த ஒரு கிணறுலேருந்து தண்ணி போயிட்டுருக்குதுங்க. ஃபுல் வியூ பாருங்க. நம்ம இப்போ அங்கேருந்து தான் நடந்து வந்தோம். அண்ட் இதை தான் பார்த்தீங்கன்னா சித்தர் கோயில் மலை, கஞ்சமலைன்னு சொல்லுவோம். அங்கே சித்தர் கோயில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கஞ்சமலை. அந்த சைடு அந்த பக்கமும் ஒரு மலை இருக்கும். இது ஃபுல்லாகவே எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே மலையாக தான் இருக்கும். இது சித்தர் கோயிலுங்கிறது ஃபேமஸ்ஸு. சித்தர்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் சித்தர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இதே இருக்குது. பிரவீன், உனக்கு ரெண்டு அக்கா சோக் பிரவீன், அதில் எந்த அக்கா பிடிக்கும்? சோ சோ சொல்கிறா. டேய், எந்த அக்கா பிடிக்கும்? பெரிய அக்காவா சின்ன அக்காவா? டேய் சொல்றா. ஒன்னா ரெண்டா?
ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கும்.
ரெண்டுமே பிடிக்கும். ரொம்ப பிடிச்சது யாரு?
ரெண்டு பேருமே ஒரே ஈக்குவல் தான்.
ஈக்குவலா? சரி ஓகே, தப்பிச்சிட்டான். சொல்ல மாட்டான் ஊமை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் இது எல்லாமே சோளக்காடு தான். எல்லாமே பைப்பு. நான் சொன்ன மாதிரி இங்கே வரைக்கும் பைப் வருதா, இந்த காட்டுக்கு இங்கே பைப்பு. ஒவ்வொரு காட்டுக்குமே தனித்தனியாக பைப் கொடுத்துருக்குறாங்க. அங்கே ஒரு பைப் இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நெல் தான் அந்த சமயத்தில் போடுவாங்க. மழை ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பாதி பேர் வந்து சோளம் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் மழை அதிகமாக பேஞ்சிருக்குது. சரி ஓகே, நெல்லெல்லாம் போடாத காடெலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நெல் போட்டாங்க. இந்த சைடில் இருக்கிறது சோளம், இங்கே இருக்கிறது பார்த்தீங்க எல்லாமே நெல். அங்கே இருக்குதான் எங்கள் காடு. இப்போ அங்கே போகணும். இதுவும் பார்த்தீங்கன்னா நெல். இது பாருங்க ரொம்ப ஹைட்டாக இருக்குது. இன்னும் எங்கள் நெல் என்ன ஹைட்டில் இருக்குதுன்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம். இந்த காட்டுக்கு இங்கே பைப் செட் போட்டிருக்கிறாங்க. இந்த காட்டுக்கு எங்கே இருக்குன்னா அந்த மூலையில் இருக்குங்க. ஒவ்வொரு காட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே பைப் போட்டிருக்கிறாங்க. இல்லை இதில் ஒவ்வொரு ஒரே ஒருத்தர் காடு கிடையாது, நிறைய பேர் ஒரு காடு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து அங்கங்கே பைப் போட்டுக்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகை நெல். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த காட்டில் பார்த்திங்கன்னா அம்மன் நெல் போட்டிருக்காங்க. எங்களுடைய காட்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் கனிஷ்கான்னு சொல்லிட்டு ஒரு நெற்பயிர் போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வகையானது போடுவாங்க. பொன்னியும் போடுவாங்க. என்ன பயிர் பொன்னி பரவாயில்ல. நிறைய சில பேர் நம்ம எல்லாருமே போய் பொன்னி வாங்கும் போது வந்து நாங்கள் போய் கேட்கும் போது எங்களுக்கு பொன்னியும் கிடைக்கல, அம்மனும் கிடைக்கல. ஸோ நாங்கள் வாங்குறது பார்த்திங்கன்னா கனிஷ்கா அப்படிங்கிற ஒரு நெற்பயிருக்கு வகையான நெல் தான் நாங்கள் வாங்கி காட்டில் போட்டிருக்கோம். வாங்க அதை பார்க்கலாம். பாதி வந்து நெல்லாவும் பாதி சோளக்காடு தான் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா கனிஷ்கா அப்படிங்கிற ஒரு நெற்கதிர். அங்கே நாலு பக்கமும் தென்னஞ்செடி வச்சுருந்தாங்க. அது ஒன்றே மட்டும் தான் வந்து இருந்துக்கிட்டு தப்பிச்சிருக்குது.
ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த காட்டுலேயும் நெல் தான், இந்த காட்டுலேயும் நெல் தான். நெல் நம்ம அறுக்கும் போது, அறுவடை செய்யும் போது தான் வந்து அந்த நெற்பயிரையும் அரிசி அதுக்கப்புறம் நம்ம மிஷினில் குடிச்சு அரைச்சி அரைச்சதுக்கு அப்புறம் தான் அது என்ன வகையான நெல்லுன்னு தெரியும் போல் அரிசின்னு. அதுதான் அம்மன். இது வந்து கனிஷ்கா. ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. அது கொஞ்சம் வளர்ந்துருச்சு, கொஞ்சம் முன்னாடியே அதை வந்து நெட்டிட்டாங்க போல். எங்களுக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. அதுவும் எங்கள் காடு தான். அதில் வந்து இப்போ சோளம் போட்டிருப்பாங்க. அது முன்னாடி சோளம் போட்டு அதில் அறுத்து வச்சிருக்கிறாங்க. இல்லைன்னா நெட்டாவே எங்கள் அப்பா சோளம் தான் வச்சு நெல் தான் போட்டிருப்பாங்க நெட்டாவே. அதுக்கு முன்னாடியே அங்கே சோளம் போடுறதுனால இந்த பக்கம் நட முடியல. தென்னஞ்செடி நாலு பக்கமும் வச்சுருந்தாங்க. அது வந்து என்ன நெல்லுன்னா நம்ம தண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட பைப்பு வந்து இங்கே இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட பைப்பு. நம்ம தண்ணி இங்கே தான் வரும். இங்கேருந்து தான் ஃபுல் காட்டுக்கு போவோம். அங்கே அந்த சைடு எங்களுக்கு மேடாக இருந்ததுனால அங்கே நான் ரெண்டு மூணு தென்னஞ்செடி இருந்துச்சு. மேடாக இருக்கிறதுனால வந்து நிறவும் போது அந்த ரெண்டு மூணு தென்னஞ்செடி சேர்ந்து போயிடுச்சு. ஏன்னா நெல் நம்ம இங்கே தண்ணி விடும்போது எல்லாம் சரிசமமாக இருந்தால் தான் இங்கே தண்ணி விடும்போது லாஸ்ட் எண்டு வரைக்குமே தண்ணி போகும். மாங்காய் பாருங்க, மாங்காய் மரத்தை. டேங்கப்பா எவ்வளோ பெரிய மரம். நம்ம வீட்டில் மாங்காய் மரம், தென்னை மரம், சி தென்னை மரம், அந்த கொய்யா மரம்லாம் வளர்த்த மாட்டேங்கிறாங்க. இந்த பூஞ்செடி தான் எங்கள் வீட்டில் வளர்த்துறாங்க. அது என்னன்னு தான் தெரியல. ஆ இந்த கரையில் வந்து நெல் அதிகமாச்சு, சாரி புல் அதிகமாகுதுன்னு சொல்லி எல்லாம் பொறிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா எங்கள் ஊர் சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சை பசேருன்னு இருக்கும்னு நான் சொன்னேன்னா பார்த்தீங்களா எல்லாம் இப்படிதாங்க இருக்கும். நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கே. அதுவும் இங்கே தண்ணி வந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். என்னன்னா இங்கே நான் தண்ணி ஊற்றிக்கிட்டு அவ்வளோ தூரம் போகணும். எங்கள் வீடு அங்கே இருக்குது, இங்கேருந்து நான் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் குளிக்கிறதுல ஒரே ஒரு டைம் அதை என்ஜாய் பண்ணேன். அது நான் கால் மட்டும் தான் நினச்சேன். நான் கிணத்துல குதிக்கிறது நல்லா ஜாலியாக இருக்கும். பாருங்க தட்டம் பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள்? அதான் எப்படி பறக்குது பாரு, எங்கே போச்சு? ஆ அங்கே பாருங்க தட்டம் பறந்துட்டுருக்கு பாருங்க. தட்டா இதுதான் தட்டம். அப்போ தான் ஒழுங்கா என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ளே எங்கேயோ பறந்து போயிடுச்சு. இந்தா போயிட்டுருக்கு. எல்லாம் அந்த நெல் காட்டில் தான் இருக்குது. இப்போ இன்னும் நெல்லெல்லாம் பயிரிடுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வந்து இருந்துக்கிட்டு பீகாக் வரும், மயில் வரும். ஏன்னா அந்த நெல்லை சாப்பிட்றதுக்கோசரம் வரும். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காடை அந்த மறைக்கிற அளவுக்கு இந்த ஃபுல்லாக சுற்றி வந்து நாங்கள் சீலை மாதிரி கட்டி விட்ருவோம். எல்லா காட்டுலையுமே கட்டி விட்ருவாங்க. அப்போ தான் வந்து அந்த நெல்லுக்கு அங்கேருந்து பார்க்குற அங்கேருந்து தூரத்துலேருந்து பார்த்தா அந்த மயில் நம்ம காட்டுக்கு வரும், இங்கே நெல் இருக்குது சாப்பிடலான்னு சொல்லிட்டு. அதுக்காக என்ன பண்ணிவிடுவாங்க, ஃபுல்லாக கட்டி விட்டுருவாங்க. தட்டானா தான் மேய்ஞ்சிட்டு இருக்குது பாரு. நீ வந்துட்டு இருக்க கிணத்துலேருந்து.
தெரியுதா உங்களுக்கு இந்த இடத்துல? அது மாதிரி தான் எல்லா பைப்புக்குமே தண்ணி வரும். ஸோ உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இதில் வந்து எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்து எப்படி எப்படி அது க்ரோ ஆகுதுன்னு சொல்லிட்டு மனி மனிதர்கள் எப்படி உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோமோ அதே மாதிரி தாங்க நெல்லுக்கும் இருக்குது. என்னென்னு கேட்குறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நெல் வந்து நார்மலாக எல்லாமே பச்சை பச்சை இருந்தால் உங்களுக்கு தெரியுது, எனக்கும் அப்படி தான் தெரிஞ்சிச்சு. இப்போ தான் நான் எனக்கு ஒன்று சொன்னாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெல் பயிரிடுறவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நெல்லும் பச்சையாக தான் இருக்கும். ஆனால் சில நெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கா தெரியுதுங்களா? இந்த இடத்துல வெள்ளையா இது மாதிரி வந்து ஏதோ ஒரு நெல்லில் இது மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வெள்ளை பூச்சின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. ஒரு நெல் பயிரில் வந்து இந்த மாதிரி வெள்ளை பூச்சி வந்துச்சுன்னு சொல்கிறேன், அது அப்படியே பரவும். அப்படியே ஒரு நோய் நமக்கு வருதா, ஒரு வீட்டில் ஒருத்தங்களுக்கு காய்ச்சல் வந்தால் எல்லாத்துக்கும் பரவுற மாதிரி ஒரு நெல்லில் வந்து இந்த வெள்ளை பூச்சி வந்துருச்சுன்னா எல்லா நெல்லுக்கும் பரவும். அதை என்ன பண்ணணும்னா
என்ன பண்ணணும், பயிரை பிடிங்கிட்டு போய் உரக்கடையில் போங்க. உரக்கடையில் போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த பயிரை காமிச்சு பயிர் எட்டு எத்தனை நாள்னு சொல்லி கேட்பாங்க. உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பயிர் ஒரு வாரம் இட்டோம்னா எத்தனை நாள் பயிரிட்டு எத்தனை நாள் ஆச்சோ அத்தனை நாள் சொன்னீங்கன்னா அந்த பயிருக்கு ஏற்ற மாதிரி வந்து இருந்துக்கிட்டு உரக்கடையில் உரம் கொடுப்பாங்க, உரம் ஊரியாக கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம பயிரை தெளிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருந்தாகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா மூணு வகையாக மூணு வகையான மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்துல இந்த இந்த அளவு மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு மெஷர்மெண்ட் சொல்லி கொடுத்துருவாங்க. இவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு ஒரு அளவு சொல்லுவாங்க. அந்த அளவு நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த காடு ஃபுல்லாக தெளிச்சிட்டோம்னா ஊரியா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மண்ணுக்குள்ளே மிக்ஸ் ஆகி அந்த வேர்லேருந்து அந்த மருந்து வந்து அந்த உரம் பார்த்திங்கன்னா வேலை செய்யும். அப்படி செய்யும் போது பார்த்திங்கன்னா பயிர் எல்லாமே நல்லாயிடும். இல்லைன்னா வச்சுக்கோங்க, நம்ம அதை அப்படியே விட்டுட்டோம்னா அது அப்படியே இன்னும் செடியெல்லாம் இன்னும் நெல் பயிரெல்லாம் பறந்து எல்லாமே பரவிடும். அதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்காக அதை நம்ம பார்த்துட்டே இருக்கணும். ஒரு நெல் பயிரிடும் போது பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்குது. தண்ணி கரெக்டாக ஊற்றிட்டே இருக்கணும். நெல் காடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி எப்பயுமே அதில் நெல்லில் இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூச்சல் உதல்னு சொல்லிட்டு அடிக்கடி செக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நெல் பயிரிடுறோம்னா அதில் அதிகமான வேலை இருக்குது. அதனால தான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்லே வந்து இருந்துக்கிட்டு பயிரிட மாட்டாங்க, அதிகமாக ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எங்கள் மா எங்கள் அப்பாவே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த டைம் போடலை, போன டைம் ஹெவி ஒர்க் இருந்துச்சுன்னு போடலான்னாங்க. அது அதுக்கப்புறம் இப்போ நம்ம மருந்து அந்த ஊரியா வாங்கி நம்ம போட்டதுக்கு அப்புறமும் இன்னொரு டைம் வந்து மருந்து அடிக்கணும் காட்டுக்கெல்லாம். அடிக்கடி இதை பார்த்து செக் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் ஒரு நல்ல அரிசி நமக்கு கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, அந்த ஒரு இடத்துல தான் நாங்கள் பார்த்துருக்கோம். அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டு அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதான்னு பார்த்துட்டு மறுபடியும் நாங்கள் அதை ஊரியா க கடையில் அந்த பயிர் எடுத்துகிட்டு போய் நாங்கள் பார்த்து வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
அங்கேயே பயிர்லேருந்தே இந்த நெல்லுலேயே பார்த்தீங்கன்னா புல்லு கலந்து இருக்குது. தான் இது கூட தான் நினைக்கிறேன். லீஃபே வந்து வேறு மாதிரி இருக்குது. அதுவே அதுவும் புல்லாக தான் இருக்கும். எல்லாம் புல்லு பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செடி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சபா, இது என்ன செடின்னு தெரியுமா?
ஆ அந்த ஸ்லேட்ல
என்னது? நீங்களும் அடிப்பீங்களா? இது நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும். ஸ்லேட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருந்துக்கிட்டு பென்சில் எழுதுவோம், அதுக்கப்புறம் அழிப்போம். ஆனால் வெள்ளையாகவே இருக்கும். புது ஸ்லேட்டாக மாறத்துக்கு இந்த தலை இருக்கிற தலையை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சோம்னா அப்படியே வாங்கின புதுசில் அந்த ஸ்லேட் எப்படி இருக்குமோ அது மாதிரி பளிச்சுன்னு பிளாக் கலர் ஆகிடும். அதுக்கு தான் அந்த தலையை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நேம் என்னன்னு மறந்து போச்சு. இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த செடி தான் இருக்குது. ஆ எல்லாமே அந்த செடி தான்.
நான் கூட ஒன்னாவது படிக்கும்போது ஸ்லேட்ல இந்த மண்ணு தெரியும்.
ஆ நாங்கள் இந்த செடி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த இலைய
நேம் மறந்து போச்சு, என்னன்னு தெரியலங்க. ஏன்னா நான் களத்தில் இறங்க போகிறேன், போய் பயிரெலாம் போடணும். கொஞ்சம் தான் இருக்குது, அது பிடுங்கி சேர்த்துறத நாங்கள் வீட்டுக்கு போக முடியும். அதனால நானும் போய் சேர்ந்து பிடுங்க போகிறேன். ஓகே, புல்லு பிடுங்கி கையில் மண் ஆயிடுச்சு, அதனால கழுவுறதுக்கு போயிட்டுருக்கோம்.
சோப்பிட்டிங்கம்பாங்களா, அது இதுதான்.
கொஞ்ச நாச்சும் புடுங்கல அம்மா, நான் போமாரா முக்கால்வாசி புடு ரவுண்டு தாம்மா இருந்துச்சு.
அது கடுவாவுத்துலேயும் தண்ணி வருமா? செருப்பு விட்டுட்டு இப்படி கால் மேலே வச்சு தேய். அந்த நைட்டு பூரா ஆகுதாங்க பாரு.
ஆ
அது ஏன் நல்லா கழுவ வேண்டியதானே.
ம் போதும் போதும், thanks. Okay friends, எல்லாம் புல்லு முடிச்சுட்டு காட்டெலாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா அருவாள், தட்டு இருக்கிற அருவாள். நான் தட்டு இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட், நல்லா வேக வேகமாக இருப்பேன். கையிலையும் இருக்குதான், இதெல்லாம் நான் வேகமாக இருப்பேன். ஏன்னா இங்கே இதெல்லாம் எங்கள் ஆயா வந்து பழக்கிட்ட பழக்கம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தட்டு இவ்வளோ அறுத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறேன், பத்து ரூபா கொடுக்குறேன், இருபது ரூபா கொடுக்குறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம். அதனால் வந்து இருந்துக்கிட்டு வேக வேகமாக அறுத்து அந்த காசை நான் வாங்கிட்டு போயிடுவேன். அப்போ வந்து வேக வேகமாக அறுத்து பழக்கம். இப்போலாம் இருக்கிறதுல ஒரு டைம் அம்மாவோட வந்து அறுத்துட்டு போனேன், அவ்வளோதான். அதனால் இது எங்கள் ஊரில் அருவான்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இது என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தான் கஞ்சமலை நெல்காடு. இது சரி, இது நெல்லுங்கிறேன், சோளக்காடு. இது இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவரைக்காடு, அவரை போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து அதுதான் அந்த சைடு இருக்கிற நெல் எங்களுது. இது நெல்லிக்காய் மரத்தை இப்போ வெட்ட போகின்றோம். ஏனென்றால் எங்கள் திருடர்கள் கூட்டம் அதிகமாகிவிட்டது. எங்கள் கோழியை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கோழி இருக்குது, மூணு கோழி இருக்குது. ஒரு கோழி ஆட்டி போட்டு போயிட்டாங்க. நேற்று வந்து நைட்டு ஒரு ஒரு கோழியை பிடிக்க வந்திருக்காங்க. ஆனால் கோழிங்கெல்லாம் செதறி ஓடிடுச்சு.
மூணு கோழி,
ஆ மூணு கோழி, ஏதோ ஒரு கோழி பிடிக்க, எத்தனை கோழியை பிடிக்க, நாலு கோழி அடைஞ்சிட்டு இருந்துச்சு, அஞ்சு அடைஞ்சிட்டு இருந்துச்சா, அஞ்சு அடைஞ்சிடுச்சு.
அஞ்சு பைத்தியம்,
ஆமாம், ஒன்று வந்து
ஆறுல ஒன்று போய் அஞ்சு இருந்துச்சு. அஞ்சுல மூணு பிடிச்சிருக்கிறாங்க.
ஆ
எப்படியோ அதெல்லாம் தப்பிச்சு ஓடிச்சு.
நைட்டு வந்து பிடிக்கிறதுக்கு திருடங்க வந்திருக்கிறாங்க. இப்படி கோழிங்கெலாம் வந்து அங்கங்கே ஒரு பக்கம் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று எல்லாம் செதறி ஓடி போயிடுச்சுங்க. அதனால் திருடங்களால திருட முடியல, அப்படியே போயிட்டாங்க. எல்லா கோழியும் அப்படியே தப்பிச்சுக்கிச்சு.
திருட முடியல.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நெல்லிக்காய் இப்போ தான், ஆனால் பூ பூத்துட்டு எவ்வளோ நெல்லிக்காய் இருக்கு பாருங்க.
அவன் மேலெல்லாம் கோழி போட்டுரும் பாரு.
இங்கே நெல்லிக்காய், இங்கே நெல்லிக்காய், அசோக் எங்காமி இவ்வளோ நெல்லிக்காய் இருக்குது.
பிஞ்சு நிறைய
இவங்களுக்கு பயந்துக்கிட்டே இப்போ அந்த பயந்துக்கிட்டே வந்து வெட்ட போகிறோம்.
அப்படியே வெட்டி விடாது.
இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து திருடங்க திருடிட்டு இருக்கிறாங்க.
என்னத்த உடைக்கிற கட்டுறது.
ஆனால் வந்து இன்னும் யாருமே கையும் காலமாக சிக்க மாட்டேங்கிறானுங்க. ஒரு நாள் சிக்குவானுங்க, அன்னைக்கு போட்டெல்லாம் உதைக்க போகிறாங்க, அன்னைக்கு மாட்டுறாங்க.
நான் மேலே ஓடி
பாருங்க, இன்னும் பிஞ்சு எவ்வளோ பிஞ்சு இருக்கு பாருமா. ஆ எல்லாமே பிஞ்சு தான் இருக்குது நிறையா.
இருக்குது. பிஞ்சு காயுமா இருக்கிற மரத்தை வெட்டக்கூடாது எல்லாரும் இந்த கோழிங்க எங்கே விட்டாலுமே.
ஆ ஏன்னா மரம் வந்து கோழிங்க இதுதான் கீழாப்பில் இருக்கனால டக்குன்னு இது மேலே ஏறிக்குதுங்க. இங்கே மரம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது. தேக்கு மரம் தானே அது? தேக்கு மரம் இருக்குது. அதனால் மரத்தில் ஏற மாட்டேங்குது. அந்த பக்கம் வேப்ப மரம் இருக்குது, அது ரொம்ப ஹைட்டாக இருக்கனால அதுலேயும் ஏற மாட்டேங்குதுங்க. கோழிங்க ஏறது தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கட்டை மாதிரிலாம் வச்சு விட்டோம், அதில் போக மாட்டேங்குது. அப்போ வந்து மரத்தை வெட்டிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மரத்தில் ஏறுங்கிற ஐடியாவில் வந்து வெட்டிகிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம். சிக்கியிருந்தாங்கன்னா திருடங்க போட்டு தள்ளியிருப்பாங்க. இங்கே விடிகாலத்தில் வந்துட்டு இருக்கிறாங்க போல். மூணு பேருங்க, மூ மூணு திருடங்க வராங்க. ஃபேஸ்லாம் ஃபுல்லாக ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டாங்க. வண்டியில் நம்பர் பிளேட்டும் பார்த்தீங்கன்னா மறைச்சிடுறாங்க, ஒரு துணி கட்டி மறைச்சிடுறாங்க. சிசிடிவி கேமரா பார்த்தா அந்த பனி, ஏன்னா விடிகாலம் பனி மூட்டமாக இருக்குல்ல, பனி மூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வண்டியும் தெரியல. ஆனால் ஆளுங்க மூணு பேர் இருக்காங்க. இடுப்பில் வந்து கோழி வச்சுருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. நிறைய கோழி, ஒரு கோழி மட்டுமே ஆறாயிரம் ரூபா கோழி வந்து பக்கத்து ஊரில் திருடிட்டு போயிருக்காங்களாம். எங்களுக்கு ஒரு கோழி ஆனால் திருடிட்டு போயிடுச்சு நேற்று நைட்டு. அது அது அப்படின்னு பார்த்தா விடிகாலம் வந்து இருந்துக்கிட்டு ஒரு ஒரு மணி ரெண்டு மணி கேப்பில் அங்கே தான் வந்திருக்காங்க, வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. வந்துட்டு கோழி பறந்து போனதுனால அவங்களால திருட முடியல. ஒரு கோழி மட்டும் உச்சியில் போயிடுச்சு. அதனால் எங்களால் பிடிக்க முடியல. அதனால் ஒரு நாள் மாட்டாமே போயிடுவாங்க. மாட்டுவாங்க. கேட்டாங்க பாருங்க.
இப்போ தான் நிறைய பிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. எல்லாம் வெட்டி போட்டாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மரத்தையே காணோம். எங்கள் அப்பா எல்லாம் வெட்டி குழியில் போட்டுட்டாங்க.
வேறு எலுமிச்சை மரம், நெல்லிக்காய் மரம். ம் சமர் வந்தானா அந்த நெல்லிக்காய் தான் பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பான். ஆனால் மற்ற அந்த கோழியெல்லாம் போயிருக்கும். இதுவே தப்பிச்சாச்சு.